ஐயா, புதுசா வாங்கின பசுமாடு பால் கறக்க போனா உதைக்குது.
ஆமாப்பா, காலையில நான் கூட கறந்து பார்த்தேன், இடம் கொடுக்க மாட்டேங்குது.
அப்படியா? மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின மாடு கறக்கலன்னா மடிக்கட்டியுமே.
ஆடுற மாட்டை ஆடித்தேன் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தேன் கறக்கணும்.
நான் ஆடி கூட பாத்துட்டேன் ஐயா, பால் கறக்க மாட்டேங்குது.
அப்ப பாடிதான் கறக்கணும்.
அதுக்குதான் இந்த ஊர்ல ஒருத்தன் இருக்கிறானே பாட்டுக்காரன், அவனை கூப்பிட்டா பாடி கறந்துட்டு போறான்.
நீப்பா பாத்து போமா, பாத்து. டேய் தவிடே, போய் அந்த பாட்டுக்காரனை கூட்டு வா, போ.
இவனடா மூச்சரைக்க வந்து நிக்கிறான்.
பண்ணையார் வீட்டுல புதுசா வாங்கின பசுமாடு பால் கறக்க மாட்டேங்குது. பாட்டுக்காரன் வந்து பாடினாதான் பால் கறப்பன்னு சண்டித்தனம் பண்ணுது. உடனே ஐயா கூட்டு வர சொன்னாரு.
ஏண்டா நீயாவது சித்தேன்னு அழகா கூப்பிடக்கூடாதா? அது என்ன பாட்டுக்காரன், பச்சை பேர் ஒண்ணு கூப்பிடுற பேர் ஒண்ணு.
ஏயா, அவன் நிக்கிறானே, அவனுக்கு என்ன பதில் சொல்றது?
யாரு வீட்டுல மாடு வாங்கினாலும் நீ தான் போய் கறக்க வேண்டியிருக்கு. இது இந்த கிராமத்துல பழக்கமா போச்சு. பண்ணையாரு ஊருக்கு பெரிய மனுஷன், புது பணக்காரன்ல பொசுக்கு பொசுன்னு கோவம் வரும். போ.
வெங்காயம் உரிக்கலையே.
ஆமா, உரிச்சது போது நீ போட.
ம் ஈன்று எத்தனை நாள் இருக்கும்?
என்ன ஒரு பத்து நாள் இருக்கும்.
இருக்காதுங்களே, எட்டு நாள் தான் இருக்கேன். கண்ணுக்குட்டியை பார்க்கும்போது தெரியுதே. அம்மா, அதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
எனக்கு ஒண்ணும் தெரியாது. டேய் தவிடு, இந்த கண்டுக்கு என்னடா பேர் வச்சிருக்க?
செண்பகம் தான்.
சண்பகமா? அடி சக்கண்டனா, என் பொண்ணு மாதிரி மூக்கு முழியுமா இருக்கிறதுனால பேர் வச்சான் சண்பகம்னு.
ஓஹோ, செண்பகமா? செண்பகம். ஓடி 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 ஓடியா.
என்னடி இது, பாட்டு பாடிய பால் கறந்துட்டா?
அட அத விடுங்க, எம்புட்டு பால் பாத்தீங்களா?
அதானே.
ம்
டேய் பாட்டுக்காரா, இங்க வா. இந்தா கை செலவு வச்சுக்கோ.
வேணாங்க.
டேய் விடுறா, உன்னை சுத்தி தான் ஒரு கூட்டமா வச்சிருக்கேன். எல்லா பையனும் போய் சினிமா பாருங்க.
இல்லைங்க, நான் கூலிக்கு கறக்கிறது இல்ல.
அடே ரோஷக்கார பையன், சும்மாவா? மருதமுத்து வேலை பாச்சேன். நல்லா இரு, நல்லா இரு.
ஐயா, மாட்டுக்கு சண்டு வைக்கிற போட்டுறாங்க, கழிஞ்சிரும்.
இவ கிட்ட சொல்லு, கேட்டுக்கடி.
சரிப்பா.
வர்றேங்க.
டேய் தவிடு கேட்டுக்கடா.
இத வாங்கிக்கோங்க.
வேணாங்க,
சட்டை போடாம இருந்தா ஈயெல்லாம் கடிக்கும். இனிமே சட்டை போட்டுக்கிட்டு தான் வரணும்.
அதெல்லாம் எனக்கு வேணாங்க.
அன்னைக்கு பணியாரம் கொடுத்தேன், பொங்க கொடுத்தேன், அதெல்லாம் வாங்கிட்டீங்கல்ல? இத வந்துட்டேம்மா.
டேய் டேய், என்னடா பாக்குறீங்க?
கரிமுட்டி, நீ எப்படிங்க வந்த?
நீங்க முன்னாலே போனா நான் பின்னாலே வருவேன்.
ஏய், மட்டம் மட்டும் உடச்சிருவாமா. ஐயோ,
ஏண்டா இத பார்க்க வாடா வந்தீங்க?
நீ தானே கூட்டி வந்த? ஐயோ
அடியே மாப்பிள்ளைகளா, மாடுகளாம் கரும்பு தோட்டத்துல பூந்துருச்சு, வாங்கடி விருந்திருக்கு.
ஐயோ, இதுக்குதான் சின்ன பசங்க பேச்சு நம்பி வரக்கூடாதுங்கிறது.
பயிர்களை மாடை பாக்குறதுக்கு அனுப்பிச்சா இவனுங்க வேற எதையோ பார்க்க போயிட்டானுங்க.
எங்கடா போனீங்க?
இவன் தாங்க எதையோ காட்டுறேன்னு கூட்டி போனான்.
நானா கூட்டி போனேன்?
நீ தான்டா கூட்டி போன.
ஏய், எங்க போனீங்கிறத ஒழுங்கா சொல்லிருங்க. இல்ல விளாசி புடுவேன் விளாசி.
யோ, உன்னால முடியாலாம் ஏன் ஏன் பேசிட்டு இருக்க?
என்னால முடியலனாலும் ஆளை வச்சு விளாசுவேன். உனக்கு என்ன? ஏன் எங்க போனீங்க?
மாடுகள்லாம் பாத்துக்க சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டு வரேன்னாங்க. எங்க போறாங்கன்னு நானும் பின்னாலே போயிட்டேன். அந்த நேரத்துல தாங்க மாடுகள்லாம் கரும்பு தோட்டத்துல நுழைஞ்சிருச்சு.
உச்சி வேலையில இலைய வெளியில கொண்டாந்து போடுவாங்களே,
அந்த நேரத்துல நம்ம கம்மாக்கரையில இருக்கிற முருகன் கோயில்ல மயில் வரும்னு சொன்னாங்க. நான் முழுசா மயிலே பார்த்தது இல்லையா, அதான் மயில பார்க்க போனேன்.
மயில் வருதா? இவ்வளவு வயசாகி போச்சு எனக்கு, இன்னும் நான் மயில பார்த்ததா இல்ல. நான் போகும்போது வெயில் தான் வருது, மயில் வர்றதில்ல.
அப்புறம் அதிகமா போடுங்க, அப்பதான் புத்தி வரும் பயலுக்கு.
ஏய், நானூறு ரூபாய் கட்டுங்கடா.
நானூறு ரூபாய்க்கு நாங்க எங்கேயா போறது? தாங்காதியா?
ஏய், அப்படியே படுத்துட்டு பஞ்சாயத்து முடிஞ்சு போகும்போது எழுப்பி விடுறேன். டேய், என்னடா விட்டா அப்படியே தூங்கிடுவான் போல இருக்குது.
போறாங்க, ஒரு நூறு ரூபாய் போட்டு விடுங்க.
ஏய், ஒரு நூறு ரூபாய் கட்டிட்டு போங்கடா.
ஐயா தாங்காதியா?
ஏய் நில்றா. ம், போய் கட்டிட்டு வா.
இந்தாங்க
அபராதம் கட்டுறதுக்குன்னு அடுக்கு நோட்டை கொண்டாடுறாங்க.
கட்டிட்டேன்.
ஆ, கேட்டியா குசும்ப, நீ வீட்டுக்கு வா, கவனிச்சுக்கிற. இலே, உனக்கு பித்தம் தலைக்கு ஏறி இருக்குதுடா. இஞ்சி சாறு குடிச்சுனா ஒரேடியே இறங்கிடும். வயசான காலத்துல ஓட முடியலடா.
ஐயோ வேணாம் வேணாம், விட்டுருங்க ஐயா.
ஏய் ஏய், ஐயோ ஐயோ ஐயோ, கால் சுளுக்கிருச்சு அம்மா. ஆ, ஐயோ ஐயோ, ஆ ஆ, போடா, நீ மருந்து குடிச்சா குடி, குடிக்காட்டி போடா.
ஐயா நெசமாத்தான் கால் சுருக்கிச்சா? ஐயோ எங்க காமிங்க பாப்போம். ஐயோ ஐயோ எனக்கு தெரியும்.
மாட்டினியா?
ஐயோ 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 வேணாம் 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 வேணாம்.
அப்படியே வாய் தர குடுறா, ராசால குடுறா குடுறா
ஐயோ ஐயா ஐயோ ஐயா.
குடுறா.
அக்கா, உனக்கு ஒரு சதி தெரியுமா?
என்னடா
பாவம்க்கா அந்த பாட்டுக்காரன்.
என்னடா ஆச்சு?
உன்னை பார்க்க வந்தோன்னு பஞ்சாயத்துல காட்டி கொடுக்காம முருகன் கோயில்ல மயில பார்க்க போனோன்னு சொல்லிடுச்சு. பஞ்சாயத்துல தண்டம் கட்ட சொல்லிட்டாங்க. அவங்க ஐயா தண்டத்தை கட்டிட்டு போய் உனக்கு பித்தம் தலைக்கு ஏறிடுச்சுன்னு சொல்லி மூக்க பிடிச்சிட்டு இஞ்சி சார கரைச்சி குடிடா குடிடான்னு சொன்னாங்க. பாட்டுக்காரன் மாட்டா மாட்டான்னா அவரை உடலை கைய பிடிச்சி மடக்கி வம்பா கொடுத்துட்டாங்க. பாட்டுக்காரன் உரைக்குது உரைக்குதுன்னு கத்திட்டு இருக்கான். எல்லாம் உன்னால வந்ததுக்கா. பாவம் அந்த பாட்டுக்காரன்.
ஏப்பா பச்சை வரக வச்சு புகை வீட்டிட்டு இருக்கீங்க? நல்லா எரிச்சு விடுங்கப்பா.
அத்தா, நீ என்ன பண்றீங்க? அங்க வெத்த பாக்கம் சரி பண்ணு போ. ஆமா, அந்த வெட்டி போய் விநாயகங்க.
வேலை தேடி போயிருக்கான்.
ஆமா ஆமா, இங்கே ஆயிரம் வேலை இருக்கு. அவர் வேலை தேடி போயிட்டாரு. பாப்பா
அப்பா என்னப்பா இதெல்லாம்?
அதுல உன் ஆத்தா உனக்கு சொல்லியா? இங்க ஒரே புகையா இருக்கு, உள்ள வாமா. வேற ஒண்ணும் இல்லம்மா, வரிச்சூர்ல இருந்து உன்னை பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்றதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. அதுக்காகத்தான் இதெல்லாம்.
அப்பா
என்னம்மா? அம்மா, உனக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ண வேணாமா? அது என் கடமை இல்லையா? மாப்பிள்ளை யார் தெரியுமா? வரிச்சூர் மந்தக்கால மகன், ஒத்த பய, காலம் பூரா கால் மேல கால் போட்டு சாப்பிடுற அளவுக்கு வசதி. மாப்பிள்ளை ரொம்ப சாது. மத்தியான சாப்பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடுறாங்கம்மா. நிச்சயதார்த்தம் நடந்தா பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி.
அப்பா எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா.
என்னம்மா சொல்ற நீ?
ஐயே, அப்பனு முதல்ல குசு குசு பேசுறீங்க. அப்படி என்னத்தான் பேசுறீங்களோ தெரியல.
ஏண்டி உனக்கு என்ன வேலைங்க?
நான் செய்யாம அவர் யார் செய்யறது? ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு, தள்ளுங்க. அப்படி வந்துட்டாரு கேக்குறதுக்கு.
ஏம்மா ஏம்மா ஏன் ஏன் உம்முன்னு இருக்கிற? போட்டோவையும் காட்ட சொல்றேன், அதையும் பாரு. பாரு, எதையாவது வாயத்திறந்து சொன்னா தனமா இந்த அப்பனுக்கு புரியும். சொல்லும்மா.
நான் நான் அந்த பாட்டுக்காரனை தான்ப்பா கட்டிக்குவேன்.
பாட்டுக்காரனியா? மருதமுத்து மகனியா? மாடு மேய்க்கிறானே அந்த பையலையா? உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கல்யாணத்துக்கு யாருமா வருவாங்க? நாலு மாடு மேய்க்கிற பயலுக்கு தான் வருவாங்க. நான் பார்த்திருக்கிற இடம் இருக்கே.
ஏயா இந்த புளி எங்கடா இருக்கு?
இல்ல இருக்கு. தலையை நல்லா துவட்டிருக்க கூடாது. அவன் கூட பழகி இருக்கிறியா? உன்னை கட்டிக்கிறேன்னு அவன் ஆசை வார்த்தை ஏதாவது சொல்லியிருக்கானா? சரி, ஏதாவது பேசி இருக்கிறியா? என்னம்மா பழகவும் இல்ல பேசவும் இல்ல, அப்புறம் என்னம்மா?
இல்லப்பா, அவர் பாட்டுன்னா எனக்கு குசுறு.
அவ்வளவுதானா? அப்பா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். என்னைக்கு இருந்தாலும் என் பொண்ணு குழந்தை. சரி சரி, இந்நேரம் சம்பந்தி வீட்டுக்காரங்க பாதி தூரம் வந்திருப்பாங்கம்மா.
ஏங்க பாயசத்துக்கு ஜீனி கேக்குறாங்க, எங்க வச்சிருக்கீங்க?
அங்கதாண்டி இருக்கு, நான் வந்து எடுத்துறேன். பாத்தியாம்மா, உன் கல்யாணம் பாயாசம் வரைக்கும் வந்துருச்சு. பாரு, உங்க அம்மா கிட்ட இதை சொல்லி வைக்காத, ஓட்ட வாயி விவரம் தெரியாம ஊரு பூரா உளறி வச்சிருவா. என்ன போய் கண்ணுல சாசாத்தி பட்டு புடவை கட்டிக்கிட்டு பூ நிறைய வச்சுக்கிட்டு லட்சணமா வரணும். என்ன இந்த வந்துட்டேன்டி.
ஐயே வாங்குங்க.
என்னடா இது?
அது குடுத்துச்சு.
என்னடா சொல்ற?
செண்பகம் செண்பகம் தீ வச்சுட்டு செத்து போயிருச்சு.
அந்த பாட்டுக்காரனை தான் நான் கட்டிக்க போறேன்னு அப்பவே சொல்லியிருந்தா, எனக்கு தெரிஞ்சிருந்தா, என்கிட்ட சொல்லியிருந்தா எப்படியாவது அவனுக்கே ஒண்ணு கட்டி வச்சிருப்பேனே.
அம்மா சண்முகம், சண்முகம், ஐயோ என் பொண்ணு என்ன விட்டுட்டு போயிட்டாளே, என் பொண்ணு என்ன விட்டுட்டு போயிட்டாளே. அம்மா சண்முகம், அம்மா என்ன விட்டுட்டு போறதுக்கு எப்படிமா உனக்கு மனசு வந்துச்சு?
சொல்லியா, உன் பொண்ணு சாவுக்கு என் மயன்தான் காரணம்னு சொல்லு. இங்கேயே ரெண்டு துண்டா வெட்டிடுறேன்.
மத்தவங்களை குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இந்த ஊருக்கே தெரியுமே, என் பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்ததே போயிட்டாளே.
மருதமுத்து, அந்த பொண்ணுக்கு பெரியப்ப நானு. அந்த பொண்ணு சடங்கானதுல இருந்து இது வரைக்கும் அது மூஞ்சிய சரியா கூட பார்த்ததில்ல. அப்படி பொத்தி பொத்தி வளர்த்தான்.
பூ போல வளர்ந்த பொண்ணு இன்னைக்கு நான் நெருப்புக்கு பலி கொடுத்துட்டேனே. எங்க பரம்பரையில பொட்ட பிள்ளைங்க தங்காதுங்கிறது சரியா போச்சு. மருதமுத்து, என் பொண்ணு தண்ணி சுமந்து வந்தா கூட என்னால தாங்க முடியாதுப்பா. ஆனா இன்னைக்கு அவள நாலு பேரு தூக்கிக்கிட்டு போயிட்டாங்களே போயிட்டாங்களே.
பதறாத, நாம தான் தாங்கிக்கிறணும். பொறுமையா பொறுமையா.
ஆமா மருதமுத்து, நடந்தது நடந்து போச்சு. போனவ போய் சேர்ந்துட்டா. இருக்கிறவங்களையாவது நல்லபடியா வச்சுக்கோ.